மூன்று நிமிடத்திற்கு ஒருவருக்கு இரத்த தானம் தேவைப்படுவதான நிலையில் இரத்த தானம் செய்வதில் இளைஞர்கள் ஆர்வமாக உள்ளனர். சேலம் அரசு மருத்துவமனை இரத்த வங்கி சார்பில் மாவட்டம் முழுவதும் நடைபெற்று வரும் இரத்த தான முகாம்களில் இளைஞர்கள் ஆர்வத்துடன் கலந்து கொள்கின்றனர். இதுகுறித்த ஒரு சிறப்பு செய்தி தொகுப்பினை காணலாம்.
இளைஞர்கள் நிறைந்த இந்தியாவில் அவர்களின் சமூக நலன் சார்ந்த நடவடிக்கைகள் மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கி வருகின்றன. அந்த வகையில் இரத்த தானம் செய்வதில் இளைஞர்கள் காட்டும் ஆர்வம் சேலம் மாவட்டத்தில் வரவேற்பை பெற்று வருகிறது. வழக்கமாக நண்பர்கள் கூடினால் அந்த இடத்தில் கேளிக்கை கொண்டாட்டமாக உற்சாகம் பொங்கி வழியும். இதற்காக ஆயிரக்கணக்கில் பணத்தை செலவு செய்வதில் இளைஞர்களுக்கு எந்தவித தயக்கமும் இருப்பதில்லை. வாழ்க்கை வாழ்வதற்கே என்ற நோக்கில் கொண்டாட்டமே வாழ்வியலின் நோக்கம் என்பதிலும் அவர்கள் உறுதியாக உள்ளனர். ஆனால் சேலம் மாவட்டம் பள்ளப்பட்டி பகுதியைச் சேர்ந்த இளைஞர்கள் தங்களுக்கான கொண்டாட்டங்களை சமூகத்தை நோக்கியதாக மாற்றி காட்டியுள்ளனர். நண்பர்கள் தினத்திற்காக சேலம் அரசு மருத்துவமனையுடன் இணைந்து சிறப்பு இரத்த தான முகாமினை நடத்தி இளைஞர்கள் அசத்தியுள்ளனர். சேலம் அரசு மருத்துவமனை இரத்த வங்கி சார்பில் மாவட்டம் முழுவதும் இரத்த தான முகாம்கள் நடத்தப்பட்டு வருகிறது. இளைஞர்களின் பங்களிப்பு காரணமாக இரத்த தானம் வழங்குவது அதிகரித்துள்ளதாக கூறுகிறார் சேலம் அரசு மருத்துவமனை இரத்த வங்கி அலுவலர் டாக்டர் ரவீந்திரன்.
நாளுக்கு நாள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் பிளட்டோடைய தேவைகள் அதிகமாயிட்டே இருக்கு. நிறைய ஆக்சிடென்ட்ஸ் வர்றதுனாலையும் குழந்தை பிறப்பு தாய்மார்களுக்கும் நிறையா பிளட்டு தேவைப்பட்டுட்டே இருக்கு. அது இல்லாத நம்ம நிறையா மெடிசன் நோயாளிகள் கூட பிளட்டு கொடுத்தா எங்களை காப்பாற்ற முடியிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கு. அதனால இந்த விலை மதிப்பற்ற இந்த ரத்தம் வந்து நம்ம செயற்கையாக பண்ண முடியாதனால நம்ம இந்த இளைஞர்கள்ட்ட இருந்து தான் நம்ம வாங்கி ஆகணும். இந்த பிளட் வந்து நாங்கள் அரசு மோகன்குமார் மருத்துவக் கல்லூரிக்கு எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே இருக்க நோயாளிகளுக்கு இலவசமாக நம்ம கொடுக்குறோம். இந்த பிளட் வந்து வருஷம் வருஷம் இவங்க வந்து கொடுத்துட்டே இருக்காங்க. நடுவில் கூட பார்த்தீங்கன்னா தேவைப்படும் போது அவசர சிகிச்சைக்கும் இந்த நண்பர்கள் குழு வந்து கொடுத்துட்டு இருக்காங்க.
அரசு மருத்துவமனைகளை நாள்தோறும் நாடி வரும் லட்சக்கணக்கான ஏழை எளிய மக்களுக்கு அவசர காலங்களில் ரத்தம் கிடைப்பதை இளைஞர்களின் முயற்சி எளிமையாக்கியுள்ளது. பிறருக்கு உதவி செய்யும் விதமாக இரத்த தானம் செய்யும் போது நமக்கும் பயன் கிடைப்பதாக இளைஞர்கள் தெரிவிக்கின்றனர்.
இப்போ நம்ம ரத்தம் ஒருத்தருக்கு தேவைப்படுதுன்னா ஜாதி மதம் பார்க்காம ஒருத்தர் உதவி கேட்கறது வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரத்த தானத்துல மட்டும்தான்.
இது நாங்கள் வந்து ஒரு பத்து வருஷம் ப பதிமூணாவது வருஷமா அந்த ரத்த தான முகாம் நடத்துகிறோம். இது பதிமூணு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் வந்து ஒரு நண்பனோட குழந்தைக்கு வந்து நாங்கள் ரத்தம் இல்லாமல் கிடைக்காம அதை வந்து பாசிட்டிவ்னா கிடைச்சிரும். நான் நெகட்டிவ் குரூப் வந்து ரொம்ப சிரமமாயிடுச்சு. நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த ரொம்ப ஒரு சூழ்நிலை தான் அந்த நெகட்டிவ் பிளட்டை தயார் பண்ணி அந்த குழந்தைக்கு கொடுக்க வேண்டிய சூழ்நிலை வந்துச்சு. அப்போ தான் எங்களுக்கு அந்த ரத்தத்தோட மதிப்பு என்னன்னு எங்களுக்கு புரிஞ்சிச்சு. இப்போ நாங்கள் அதனால பதிமூணு வருஷமா ரத்த தானம் பண்ணிட்டு இருக்கோம்.
ரத்த தானம்ங்கிறது போகக்கூடிய உயிரை தடுக்கிறது. கிட்டத்தட்ட ஒரு இருநூறு மனித உயிர்களை காப்பாற்றக்கூடிய ஒரு ஒரு மகத்தான பணி.
முகம் தெரியாத ஒருவரின் உயிரை காப்பாற்ற ரத்தம் கொடுக்கும் பண்பு பாராட்டுக்குரியது. உடன் பிறந்து உடனிருந்து காப்பாற்றும் இரத்த உறவுகளைப் போன்றே இளைஞர்கள் இரத்த தான உறவுகளாக மாறி வருகின்றனர். நம்முடைய கொண்டாட்டம் அடுத்தவரின் மகிழ்ச்சியை நோக்கியதாக இருக்க வேண்டும் என்கிற இளைஞர்களின் மனநிலை மிகுந்த பாராட்டுக்குரியது. சேலத்திலிருந்து விஜயகுமார் குணசேகரன்.